அன்னாபிஷேகம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் ஊரில் இருக்கிற எல்லா, உலகத்தில் இருக்கிற எல்லா சிவன் கோயில்லையும் நடக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு சுட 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 வெறும் சாதம், உப்பு கூட இருக்காது, வேற ஒருமே இருக்காது, நிறைய சாதம். அதாவது அந்த லிங்கத்தினுடைய சைஸுக்கு தேவையான அளவு சாதம் பண்ணி, அதை விட ஜாஸ்தி கூட இருக்கும், போட்டு அது மேலே அப்படியே அழகாக அப்படியே பேஸ்ட் மாதிரி பண்ணி, அதுக்கு மேலே அலங்காரம், ஏலக்காய், கிராம்பு, திராட்சை, மாதுளை வச்சு லிப்ஸு, இப்படி இதெல்லாம் வந்து க்ரியேட்டிவாக பண்ணுறது. இன்றைக்கி க்ரியேட்டிவிட்டி இங்கே வளர்ந்துருக்கிறதுனால. பட் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் ஹார்வெஸ்ட் நடக்கும். ஹார்வெஸ்ட் நடந்து அரிசி நெல்லெல்லாம் கொள்முதலாகி எல்லாரும் அவங்கவுங்க வெளியே வந்திருப்பாங்க. ஸோ ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க வயலில் அரிசியை பார்த்துருப்பாங்க. இது நம்ம ஊரில் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு டைம். அது ஐப்பசி மழை காலம் ஆனதுனால மழை காலத்துக்கு முன்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணி அரிசியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இந்த அரிசியை ஏன் சிவனுக்கு கொடுக்கணும்? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.